Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல க்ரீமியாக இருக்கக்கூடிய அவல் பாயாசம் எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம நிறைய டிஃப்ரெண்ட்டான பாயாசம் செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் அவல் பாயாசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக டேஸ்டியாக இருக்கும். இது கூட ரெண்டு பழமோ இல்லை அப்படின்னா அப்பளம் எல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. சரி, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பண்ணுறதுக்காக இன்றைக்கி நான் மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். இதில் பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய்யில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு முந்திரி, 1/4 கப் அளவுக்கு பாதாம் வந்து உடச்சி சேர்த்துருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக ட்ரை கிரேப்ஸ் சேர்த்துருக்கேன். இவ்வளோ போட்டுட்டு இது நல்லா வந்து நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். இது லேசான ஒரு கோல்டன் கலர் வாரது வரைக்கும் வறுத்தெடுங்க. இந்த மாதிரி வறுத்து சேர்க்கும் போது நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ இது கொஞ்சம் வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் வெளியே எடுத்துக்கோங்க. இந்த முந்திரியை வந்து கருக விட்டுறக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அப்புறமா இதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு இதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இதை வந்து அந்த நெய்யிலே சேர்த்து நம்ம நல்லா வறுத்தெடுக்க போகிறோம். நல்ல ஒரு கோல்டன் கலர் வாரது வரைக்கும் வறுத்தெடுங்க. நல்ல ஒரு ஃப்ளேவரான வாசனையும் வரும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ இது கொஞ்சம் நல்லா வறுபட்டதும் இதையும் நம்ம எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்ல கோல்டன் கலரில் இது வறுபடணும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வெளியே எடுத்து மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு அதே கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 1 கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கோம். நான் வந்து வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கலராக இருக்கக்கூடிய அவல், சம்பா அவல் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த நெய்யிலே வறுத்தெடுங்க. இந்த அவல் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கணும். நம்ம கையில் உடைச்சோம் அப்படின்னா நல்லா மொறுமொறுப்பாக உடப்படணும். அது வரைக்கும் நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து இன்னொரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வைக்கணும். இப்போ இதை எல்லாத்தையும் மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு அதே மண் சட்டியில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்து நாம் வறுத்தெடுத்து வச்சுருந்தோம்ல பாசிப்பருப்பு, அதை போட்டு ஒரு 3/4 பாகம் நல்லா வெந்து வாரது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ப்ரெஷர் குக்கரில் போட்டு வேக வச்சுட்டீங்க அப்படின்னாலும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி மண் சட்டியிலே போட்டு பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் டேஸ்ட்டு எல்லாமே ரொம்ப ரிச்சாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்து ஒரு 3/4 பாகம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு வந்து நல்லா ஒரு 3/4 பாகம் வந்து வந்துருச்சு. ரொம்ப குழையக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது இது நல்லா வந்துருச்சு. இந்த டைமு நம்ம வறுத்தெடுத்து வச்சுருக்கோம்ல அந்த அவல், அதை அப்படியே இதுக்குள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த பாசிப்பருப்பு கூட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு கால்வாசி கொஞ்சம் நல்லா குக் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
ஓகே, இப்போ நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதில் பால் சேர்க்க போகிறோம். சரியா 1 லிட்டர் அளவுக்கு நம்ம வந்து பால் சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து 1/2 லிட்டர் பால் அப்புறமா 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி அந்த மாதிரி கூட நம்ம வந்து சேர்க்கலாம். இப்போது நம்ம இதில் பால் சேர்த்துடலாம். பால் வந்து காய்ச்சின பால் இல்லை காய்ச்சாத பால் எது வேணால் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கிறது வரைக்கும் நம்ம வந்து வேக விடணும். அது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த அவல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கால் வாசி நல்லா வெந்து வரும். அது வரைக்கும் நம்ம வந்து வேக விட்டுறலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்பப்போ கிளறி விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதில் வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்க்க போகிறோம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் வந்து சேர்த்தா போதும். இது ஒரு ரிச்சான டேஸ்ட்டு, நல்ல ஒரு க்ரீமி டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. இது வேண்டாம் அப்படின்னா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்த்துறேன். கண்டென்ஸ் மில்க் சேர்த்த உடனே நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதில் நான் வந்து ப்ரௌன் சுகர் 1 கப் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், இல்லை நார்மலான சுகர் கூட போடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக சாஃப்ரான் சேர்த்துருக்கேன். இது லேசான ஒரு எல்லோயிஷ் கலர் கொடுக்கறதுக்காக. இது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. தேவைப்பட்டால் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து சேர்க்கலாம். இதுக்காக ஃபுட் கலரெல்லாம் சேர்க்க வேண்டாம். இப்போ இது இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது இதிலே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதை நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக நம்ம வந்து வறுத்தெடுத்த முந்திரி திராட்சை எல்லாம் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்க்குறோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வராங்க அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ்ல எல்லாம் ரெடி பண்ணி முடிக்கக்கூடிய ஒரு பாயாசம் ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.